Welcome to காலத்தை வென்றவர் யூடியூப் சேனல்.
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.
இந்த உலகத்தை சுடுகாடாக்கும் மூன்றாவது உலக யுத்தம் எங்கு தோன்றுமோ, எப்படி வெடிக்குமோ என்று மனித குலமே அஞ்சி அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மேலும் ஒரு அழிவு சக்தி தேவையா?
எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம ஆட்கள் நிழல போல அவனை பின்தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். கேர்ஃபுல்.
பத்து கோடி தர்றேன். உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு. இந்த உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு.
எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும். இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
என் விலை என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
உன் பலத்தை நான் பார்த்துட்டேன், என் பலத்தை நீ பார்க்க வேண்டாம்.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
ஒருத்தருடைய அழிவுலதான் இன்னொருத்தருடைய வாழ்வு இருக்குன்னு நம்புற காலம் அது.
Murugan, I will meet you.